அன்பும் அறனும் திருவள்ளுவம். வள்ளுவப் பார்வை. அதிகாரம் 70 மன்னரைச் சேர்ந்தொழுகல். குறட்பா 698. பாராட்டு பெற்று மதிக்கப்பட்டேன் என்பதினால் நட்புகளும், அன்பு செய்தார் ஆதரித்தார் என்பதனால் உறவுகளும் மன்னரைச் சேர்ந்தொழுகலில் விரும்பத்தகாத உரிமை எடுத்துக் கொள்ளல் தகாது. எவரும் எக்காலமும் இறையாண்மையை மதித்து மன்னரைச் சேர்ந்தொழுகல் வேண்டும் என்றுரைக்கின்றது அதிகாரத்தின் 8ஆம் குறட்பா. இளையர் இனமுறையர் என்று இகழார் நின்ற ஒளியோடு ஒழுகப்படும். சொற்பொருள்: இளையர் தன்னிலும் வயதில் சிறியவர், இனமுறையர் இவ்வகை உறவின் முறையினர் என்று என்றெண்ணி இகழார் பழிக்க மாட்டார், நின்ற ஒளியோடு பெற்றுள்ள சிறப்போடு ஒழுகப்படும் நடந்து கொள்ளல் வேண்டும். கருப்பொருள்: எமக்கு இளையவர் இன்ன உறவு முறையுடையவர் என்று பழிக்காமல் தலைமை நிலைக்கு தக்கவாறு நடக்க வேண்டும். எமக்கு இளையவர் இன்ன உறவு முறையுடையவர் என்று இகழாமல் ஆட்சித் தலைவரது அதிகாரத்தை மதித்து ஒழுக வேண்டும். ஆளும் மன்னவன் மிக இளையவன், எனக்கு இன்ன உறவினை உடையவன் என்று புறக்கணிக்காமல் அரசனுக்குரிய தகுதிக்கு ஏற்ப அவனை மதித்து போற்ற வேண்டும். தாம் பார்த்து வளர்ந்தவர் தமக்கு உறவுக்காரர் என்று தலைவரை பொருட்படுத்தாத மனநிலையை நீக்கி ஒழுகுக. உறவு கூறி இகழாமல் தகுதியாக பழகுக. ஆட்சியாளருடன் பழகும்போது அவரது பதவிக்கு மதிப்பு கொடுத்து பழக வேண்டுவது சேர்ந்தொழுகுவார் சால்பு. இது தலைமை பதவிக்கும் பொறுப்புக்கும் கொடுக்கப்பட வேண்டிய முறைமையாகும். ஆட்சியாளர் வயதில் தம்மிலும் இளையவர் என்பதாலோ உறவு முறை என்பதாலோ நட்பின் காரணமாகவோ கூட அவரை குறைவாக எடை போட்டு மதியாது பழகக்கூடாது. ஆட்சியின் அதிகாரச் சிறப்புக்கு மதிப்பு தந்து சேர்ந்தொழுகுவார் நடந்து கொள்ள வேண்டும். உறவு முறையாலும் பழக்கத்தினாலும் பழமை பாராட்ட எத்தனித்து முறைமை தவறி நடத்தல் தலைமை பொறுப்புக்கு இழுக்காகும். அதனாலும் உரிமை உணர்வால் உந்தப்படுதலை உதறிட வேண்டும் என்கின்றது குறள்.
நின்ற ஒளியோடு எனும் தொடரானது தலைமை பண்புக்குண்டான நிலை பெற்ற சிறப்பு விளங்குதலை குறிக்கின்றது. தலைவரின் தகைமைக்கு என்றும் தலைவணங்க வேண்டுவது சார்ந்தொழுகுவார் பண்பு. இளையர் இன முறையர் என்று இகழார் நின்ற ஒளியோடு ஒழுகப்படும். வாழ்க வள்ளுவம், வெல்க குறளியம். வள்ளுவ பார்வையில் சுபா சுப்பிரமணியம்.